ஒரே பிரபஞ்சத்தில் பிறந்த இரண்டு சக்திகள். படைப்பின் தந்தை பிரம்மா, பாதுகாப்பின் கடவுள் விஷ்ணு. ஆனால் ஒரே நாளில் அவர்கள் ஒருவருக்கொருவர் முன்னேற நினைத்தார்கள். ஒருமுறை பிரம்மா மற்றும் விஷ்ணு யார் மேலானவர் என்று வாதத்தில் ஈடுபட்டனர்.
நான் படைத்தவன். என் சிந்தனையில்தான் உலகம் தோன்றியது.
நான் தான் இந்த பிரபஞ்சத்துக்கு உயிர். ஆனால் நான் அதனை பாதுகாக்கிறவன்.
நாம் இருவரில் மிகப்பெரியவன் யார் என்ற வாதம். உடனடியாக வாதம் தீவிரமாகிறது. வானத்தில் இடியுடன் ஒலி எழுகிறது. வாதத்தின் நடுவே அண்டத்தை பிளந்து பரம்பொருள் ஒன்று ஒரு ஜோதியாய் தோன்றியது. ஓர் தூண். இது யாருடைய உருவம் என்று தெரியவில்லை. தெய்வீகக் குரல். அப்போது ஓர் ஓசை கேட்டது.
ஒரு ஓசை கேட்டது.
இறுதி புள்ளியில்லா ஜோதியொளி யாரால் அளக்க முடியாது.
இறுதி புள்ளியில்லா ஜோதி ஒளி யாரால் அளக்க முடியாது.
இந்த ஜோதியின் தொடக்கத்தையும் முடிவையும் கண்டுபிடியுங்கள்.
இந்த ஜோதியின் தொடக்கத்தையும் முடி
நான் கீழே போகிறேன். இத்தூணின் அடியை தேடுகிறேன்.
நான் மேலே பறப்பேன், அதன் உச்சியை கண்டுபிடிக்கிறேன்.
கீழ் சென்றும் தொடக்கமில்லை. பிரம்மா மேலே பறந்தும் முடிவில்லை. விஷ்ணு நியாயமாக திரும்பி சொன்னார்.
நான் காணவில்லை. இது முடிவற்றது.
விஷ்ணு அந்த தீயின் அடியைத் தேட முயன்றார். ஓரளவு சென்ற பிறகும் அவர் உணர்ந்தார், இது அளவில்லா, இது சிவனே, இது பரமசிவனின் பரிசோதனை. அதே நேரம் பிரம்மா மேலே மேலே பறந்தார். ஆனால் ஒரு இடத்தில் அவரது தன்னம்பிக்கை தளர்ந்தது. ஆனால் பிரம்மா பொய்யாக கூறினார்.
நான் முடிவை கண்டேன், அதற்கு தாழம்பூ சாட்சி.
விஷ்ணு தீவிரமாக கீழே இறங்கி உண்மையை ஏற்றார். பிரம்மா மேலே போய்தான் பொய் சொன்னார். பிரம்மா,
ஓ தாழம்பூவே, நான் இந்த தூணின் உச்சியை கண்டுவிட்டேன் என் நீ எனக்கு சாட்சி சொல்ல வேண்டும்.
தாளம்பூ, அப்படியா? சரி, நான் சொல்கிறேன். பிரம்மா பொய் சொன்னார். ஆனால் விஷ்ணு சத்தியத்தை கூறினார். அந்த பொய்க்கு கோபமான சிவபெருமான் தீயிலிருந்து சிவன் வடிவில் தோன்றினார்.
பிரம்மா, பொய் சொன்னாய்.
ஒலிக்கிறது. பிரம்மா, பொய் சொன்னாய்.
உனக்கு பூஜை கிடையாது.
உனக்கு பூஜை கிடையாது.
பொய் கூறினாய்.
பொய் கூறினாய்.
ஆதலால் உனக்கும் இந்த தாழம்பூவுக்கும் வழிபாட்டில் இடமில்லை.
ஆதலால் உனக்கும் இந்த தாழம்பூவுக்கும் வழிபாட்டில் இடமில்லை.
இது நாள் வரைக்கும் பூஜையில் சேர முடியாது.
இது நாள் வரைக்கும் பூஜையில்.
பொய் சொல்வதற்காகவே நீயும் அந்த பூவுமே இது நாள் வரைக்கும் பூஜையில் சேர முடியவில்லை. அந்த அண்டத்தை பிளந்த சிவஜோதி மலையாக மாறியது. அந்த மலை திருவண்ணாமலை. இன்றும் வருடந்தோறும் கார்த்திகை தீபத் திருவிழாவில் அந்த ஜோதியின் நினைவாக மேல்வானில் தீபம் ஏற்கப்படுகிறது. சிவன் உங்களை என்றும் ஆசீர்வதிக்கட்டும். ஓம் நம சிவாயா.
என் இனிய உறவுகளே, இந்த video உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்கிற ஆப்ஷனை அழுத்தவும். அப்போதான் எங்களுடைய video உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.